மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் எதற்காக கூட்டப்பட்டிருக்கிறது உங்கள் அனைவருக்கும் தெரியும். விசிகா விசிகா விசி விழுப்புரம், சிதம்பரம் இந்த இரண்டு தொகுதிகளையும் பாராளுமன்ற தொகுதியிலே பாராளுமன்ற தேர்தலிலே இந்த இந்தியா கூட்டணியின் சார்பாக விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் நம்முடைய வேட்பாளராக போட்டியிட்ட அண்ணன் திருமாவளவன் அவர்களும் அதேபோல் அண்ணன் ரவிக்குமார் அவர்களும் அன்று பானை சின்னம் ஒதுக்கப்பட்டு அந்த பானை சின்னம் ஒதுக்கப்படுமா என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்த காலத்தில் தேர்தல் அறிவிக்கப்பட்டு நாமினேஷன் எல்லாம் முடிந்த பிறகு கூட பானை சின்னம் வருமா வராதா என்று கழக தொண்டர்களிடையே கூட்டணி கட்சியின் தொண்டர்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு குழப்பமான ஒரு நிலையை தேர்தல் கமிஷன் அப்போது ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்பொழுதே திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பானை சின்னம் இந்த தேர்தலில் வரும் என்று தன்னுடைய காரில் முதல் முதல் அந்த பானை சின்னத்தை வரைந்து கழக தோழர்களிடத்தெல்லாம் யாரும் கவலைப்படாதீர்கள், கண்டிப்பாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த பானை சின்னத்தை உங்களுக்கு பெற்றுத் தருவார் என்று சொல்லி இந்த தொகுதி முழுவதும் அந்த பானை சின்னத்தை முதல் முதலாக அறிமுகப்படுத்தி பட்டி தொட்டிகள் எல்லாம் அன்று எடுத்துச் சென்றோம். மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய கூட்டணி கட்சி சார்பாக அன்று இந்த பானை சின்னத்திற்கு நீங்கள் எல்லாம் தேடித்தந்தீர்கள். அதனால் கிடைத்த இந்த அங்கீகாரத்திற்கான ஒரு வெற்றி விழாதான் இங்கே ஒரு மாநாடு போல் மிக சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே இரண்டாயிரத்தி ஒன்பதிலே இங்கே நடைபெற்ற தேர்தலிலே இதே விழுப்புரம் தொகுதியிலே விடுதலை சிறுத்தை கட்சி அப்போது பாராளுமன்ற வேட்பாளராக ஐயா துரைசாமி அவர்கள் போட்டியிட்டார். வெறும் இரண்டாயிரத்தி எட்நூறு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் வெற்றி வாய்ப்பை இழக்க நேரிட்டது. அப்பொழுதெல்லாம் எங்களைப் போல, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ஒவ்வொரு தொண்டனும் நாங்கள் துடிக்காத துடியே இல்லை, அவ்வளவு வேதனை போட்டோம். வெறும் இரண்டாயிரத்தி எட்நூறு வாக்குகள் வித்தியாசத்திலே அன்று இதே விழுப்புரம் தொகுதியிலே விடுதலை சிறுத்தை கட்சிகள் வெற்றி வாய்ப்பு இழந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே மீண்டும் அவர்கள் தனிச்சின்னத்தில் போட்டியிடும் போது மிகப்பெரிய வெற்றியை இந்த கூட்டணிக்கு பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக உழைத்த அத்தனை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சகோதரர்களுக்கும் இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து சகோதரர்களும் இந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல்தான் அண்ணன் திருமாவளவனும் அண்ணன் ரவிக்குமார் அவர்களும் கடந்த பாராளுமன்றத்திலே நானும் அவருடன் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து ஐந்து ஆண்டுகள் அவர்களுடன் இருந்து பணியாற்றுகிறேன். மிகப்பெரிய ஒரு பெருமையாக கருதுகிறேன். ஏனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேச எழுந்தால் சிங்கம் போல கர்ஜிப்பார். அப்படி அவர் இருந்த ஒரு பாராளுமன்றத்தில் நானும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அந்த நேரத்தில் அவர் இருந்து அவருடன் இருந்து பணிபுரிந்ததை மிக பெருமையாக நான் கருதுகிறேன் என்று இந்த நேரத்தில் ஆயிரக்கணக்கான தோழர்கள் உங்கள் முன்னிலையிலே சொல்லிக் கொள்வதிலே நான் பெருமைப்படுகிறேன். அப்படிப்பட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்காக உருவாக்கப்பட்ட இந்த கூட்டணி, பேரறிஞர் அண்ணா சொன்னது போல் தோளில் போட்டிருக்கிற துண்டு என்பது பதவி, ஆனால் இடுப்பிலே கட்டி இருக்கிற வேஷ்டி என்பது கொள்கை. அப்படி ஒரு கொள்கையாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கூட்டணி. அதனால்தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே உருவாக்கப்பட்ட இந்த கூட்டணி பத்து தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. இனிமேல் வரப்போகிற அத்தனை தேர்தலிலும் மிகப்பெரிய வெற்றியை இந்த கூட்டணி பெறும். அதற்கு இந்த தலைவர்கள் எல்லாம் உறுதுணையாக இருப்பார்கள். தொண்டர்கள் நாம் அனைவரும் அவர்களுக்கு அந்த வெற்றியை பெற்று பெற்றுத் தருவதற்கு போராடுவோம் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு மிக சிறப்பாக இந்த விழாவை நடத்திய அனைத்து சகோதரர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நான் நன்றியை கூறிக்கொண்டு விடை.